ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உனக்கான நல்லதை செய்ய உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். ஆனால் என்னை பார்த்துவிட்டு நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்காமல் இருக்கிறாய். அப்போது உன் வாராகி அம்மன் ஆசீர்வாதத்தை எப்படி பெற முடியும்? நீ நினைத்தது எப்படி நடக்கும்? தங்கமே, என்னை பார்த்து நீ பார்க்காத போல கடந்து சென்றாலும் கூட நான் எப்படி உன்னை விட்டு விட முடியும்? அதனால்தான் உனக்கு நல்லதை நடத்தி தர உன் வீடு தேடி வந்து விட்டேன். உன் வீட்டில் உன் வாராகி அம்மன் இருந்து உனக்கான நல்லதை நடத்தி தரப் போகிறேன். தங்கமே, இனி நடக்கும் அதிசயங்களை நீ பார்த்து சந்தோஷப்பட போகிறாய். உன் மனம் எல்லாம் நிம்மதி கிடைக்கும். உன் முகத்தில் சிரிப்புடன் வாராகி அம்மனுக்கு நன்றி சொல்ல போகிறாய். என்ன நடந்தாலும் நடப்பது நன்மைக்கே என்று நீ அமைதியாக இருந்தால் காலம் நிச்சயமாக உன்னை உயர்த்தி காட்டும். தங்கமே, எதை செய்தாலும் அதை யோசித்து அதில் எந்த குறையும் இல்லாமல் அதை முழுமையாக செய்யப்பார். தேவையற்ற பேச்சை நீ பேசாமல், எந்த அளவிற்கு நீ பேசாமல் இருக்கிறாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்வில் மகிழ்ச்சி இருக்கும். உன்னிடம் திறமைகள் இருக்கிறது. நீ புத்திசாலி பிள்ளை. தங்கமே, நீ நல்ல பிள்ளை. அதற்காகத்தான் உனக்கு நல்லதை செய்ய உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் நல்ல மனதிற்கு உன் வாராகி அம்மன் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு இருக்கும். தங்கமே, உன்னை தேவையில்லாமல் பிரச்சனைக்கு வலித்தாலும் கோவப்படாமல் நீ பொறுமையாக இருக்கப்பார். அவர்கள் செய்யும் செயல்களில் உன் மனம் கவலைப்பட்டாலும் ஒரு புன்னகையுடன் சிரித்த முகத்துடன் அந்த இடத்தை கடந்து சென்றுவிடு. உன் மனம் இந்த அளவிற்கு பக்குவம் ஆக வேண்டுமானால் உன் வாராகி அம்மனை எப்போதும் நீ நம்ப வேண்டும். தங்கமே, உன் மனதில் எந்த கோபமும் கவலையும் வராத அளவிற்கு நீ சந்தோஷமாக நன்றாக வாழ அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை அத்தனையும் செய்யதான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, நீ யாருக்காவது அவர்கள் வாழ்க்கைக்காக ஏதாவது அறிவுரை சொல்ல சந்தர்ப்பம் அமைந்தால் அதை அளவோடு வைத்துக்கொள். ஏனென்றால் யாரும் யாருடைய அறிவுரையும் கேட்டுக்கொண்டு அதன்படி நடந்து கொள்வது கிடையாது. தங்கமே, உன் வாராகி அம்மன் சொல்லும் இந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டு எந்த அளவிற்கு நீ கடைபிடித்து வாழ்கிறாய் என்று யோசித்து பார்.
இங்கு வாழக்கூடிய மனிதர்கள் சூழ்நிலை வேறு, அவர்கள் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளும் வேறு. அப்படி இருக்கும்போது உன் பிரச்சனையும் அவர்கள் பிரச்சனையும் ஒன்றாகி விடாது. எது நடந்தாலும் அவரவர் பாதையில் விட்டுவிட்டாலே எல்லாமே தானாக சரியாகிவிடும். தங்கமே, நீ தனிமையில் இருக்கிறாய் என்று கவலைப்படாதே. உனக்கு துணையாகத்தான் நான் இருக்கிறேன். நீ வாழ்வில் பட்ட அவமானங்கள் தான் உன் வாழ்வில் நீ ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதில் வந்தது. எத்தனை முறை உன்னை தேவையில்லாமல் வீண் பேச்சுகளுக்கு சண்டைக்கும் உன்னை இழுத்திருக்கிறார்கள். உன்னை பார்த்து பார்க்காதது போல உன்னிடம் பேசியவர்கள் எல்லாம் இப்போது உன்னிடம் பேசாமல் ஒதுங்கி நின்று உன்னை வேடிக்கை பார்க்கிறார்கள். தங்கமே, அப்போது உன் மனதில் என்ன நினைத்தாய்? இவர்கள் முன் நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது தானே? உன் வாழ்வில் இருக்கும் ஒவ்வொரு கஷ்டங்களும் உனக்கு ஓர் அனுபவத்தை தானே தந்திருக்கிறது. உன்னுடைய எண்ணங்களும் யோசனைகளும் நல்லதாக நினைக்கும்போது அதன் மூலமாக நீ செய்யும் அத்தனையும் உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். தங்கமே, நீ எல்லோரிடமும் அன்பாக இருந்திடு. ஆனால் அந்த அன்பு கூட ஓர் அளவாக இருக்க வேண்டும். அதை தவிர நீ யாருக்கும் அடிமையாகி விடக்கூடாது. நிம்மதியும் சந்தோஷமும் உன்னிடம்தான் இருக்கிறது. அதை நீ வெளியே எதிர்பார்க்காதே. உனக்குள் இருக்கும் நிம்மதியை சந்தோஷத்தை பெற உன்னுடைய வேலைகளை நீ சரியாக செய்து முடிக்க வேண்டும். எதை பற்றியும் யோசிக்காமல் கவலைப்படாமல் நீ செய்ய வேண்டும். உன் முயற்சியின் பலனாக உன் வெற்றியை நான் கொடுப்பேன். உன்னை வழி நடத்தவும் நீ செய்யும் செயல்களை நல்லபடியாக முடிக்க உன் புத்திசாலித்தனத்தையும் உன் அறிவையும் பயன்படுத்தி மற்றவர்களுக்கு நீ ஏதாவது செய்ய நினைத்தால் அவர்களுக்கு உன் அன்பை காட்டு. நீ அன்போடு நீ செய்யும் அனைத்தும் எல்லாமே நல்லதாக நடக்கும். முடிந்தவரை எல்லோருக்கும் நன்மையை செய்யப்பார். நன்மையை செய்ய முடியவில்லை என்றாலும் தீயதை செய்து விடாதே. உனக்கு கஷ்டங்களும் சோதனைகளும் உன் வாழ்வில் இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி சாதிக்கும் அளவிற்கு உன் மனம் தைரியமாக வைத்துக்கொண்டு அத்தனையும் கடந்து வந்தால் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். தங்கமே, இப்போது உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. எல்லாமே நீ நினைத்தது போல நடக்கப் போகிறது. தங்கமே, நீ இத்தனை நாட்களாக அனுபவித்த கஷ்டங்கள் சோதனைகள் உன் வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன்.
இதனால் வரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் நீ எதிர்பாராத அளவிற்கு உன் வாழ்வில் மகிழ்ச்சியை தரப்போகிறேன். தங்கமே, உன் ஆசைகள் என்றும் ஓர் அளவாக வைத்துக்கொள். ஆசை பேராசையாக மாறாமல் பார்த்துக்கொள். நீ நல்ல எண்ணத்தோடு இருப்பதால் உனக்கு ஏற்படும் தேவையில்லாத ஆசைகளை அதனை நீயே தெரிந்து கொண்டு நீ உனக்கேற்றது போல நீ வாழ தயாராகி விடுவாய். தங்கமே, உன் நல்ல மனதிற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கை நல்லபடியாக மாற்றுவேன். ஒன்றை மட்டும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காது. அதனால் உன் வேலைகளை நீ சரியாக செய்ய வேண்டும். நேரத்தை வீணாக்க கூடாது. உன் முன்னேற்ற பாதையை நோக்கி நீ செல்ல வேண்டும் என்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, உன்னுடைய முயற்சியை நீ செய்து கொண்டு வா. சோம்பேறித்தனமும் சோர்வும் உனக்கு இருக்கக்கூடாது. சில பேர் உன் மனம் கஷ்டப்படும்படி ஏதாவது பேசியிருந்தாலும் அதையெல்லாம் உன் மனதில் வைக்காமல் நீ எதை நோக்கி செல்கிறாயோ உன் லட்சியத்தின் மீது மட்டும் உன் எண்ணம் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை அழகாக உன் வாராகி அம்மன் மாற்றத்தான் போகிறேன். உன் விருப்பங்களும் வேண்டுதல்களும் என்னிடம் சொல்லிவிடு. உனக்கு நான் தருவதை சரியான நேரத்தில் உன்னிடம் கொண்டு சேர்ப்பேன். அதனால் வாராகி அம்மா எதுவும் செய்யவில்லை என்று நீ என் மீது இருக்கும் நம்பிக்கையை விட்டுவிடாதே. நீயே எதிர்பாராத நேரத்தில் நீ கேட்டதை உனக்கு தருவேன். உன் பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை, ஒரு முற்றுப்புள்ளி வைப்பேன். கண் கலங்காமல் இரு. உன் வாராகி அம்மன் சொன்னது எல்லாமே நடக்கும். உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் ஆசீர்வாதத்துடன். தங்கமே, உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.